கரெக்டாக ஒன்பது மணிக்கு போதும் எல்லாத்தையும்.
பார்த்தீங்கன்னா நம்ம ராசிபுரத்தில் நாம் அறக்கட்டளை we the leader trust அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வருஷம் ஆயிரம் மரம் ரெண்டாயிரம் மரம்னு நட்டுக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் முடியாதவங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் லாபம் தரும் இயற்கை விவசாயம் மண் காப்போம் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி வந்து விவசாயிகளை கூப்பிட்டு அங்குள்ள பக்கத்தால் இருக்கக்கூடிய மக்களை கூப்பிட்டு இயற்கை விவசாயம் கற்றுக்கிட்டு நம்மளை கூப்பிட்டு அவங்களுக்கு அந்த இயற்கை விவசாயத்தை பற்றி மண்ணை எப்படி பாதுகாப்பு பண்ணு, இயற்கை இடுபொருள் எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு ஒரு பயிற்சி வச்சுருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்ணண்ணன் அவர்களுக்கும் சுகந்தி அக்கா அவர்களுக்கும் ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இப்படிப்பட்டலே எடுத்து கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு முதல்ல நன்றியை சொல்லிவிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயம் செய்கிறதுனால என்ன நன்மை, இயற்கை இடுபொருள் ஈஸியாக நமக்கு நாமே எப்படி தயாரிக்கிறது, செலவில்லாமல் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தில் செலவில்லாமல் செஞ்சுட்டோம் அப்படின்னா முதலீடு தான் நம்மளுடைய உழைப்பு. அப்படிங்கும்போது நமக்கு செலவு கிடையாது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம்.
வந்திருக்காருங்க. ஒரு ஒரு மணி நேரம் பேசுவாங்க. பேசுனப்ப உங்களுடைய சந்தேகத்தை பூரா கேளுங்க. நிவர்த்தி பண்ணிக்கிட்டு மாதிரி தான் இருக்கும். எங்களுக்கு இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி நாங்களாம் வந்து மீட்டிங் கேட்டுருப்போம். ஆனால் எங்களை கூப்பிட்டு மீட்டிங் நடத்துனதுனால சுகந்தி மேடத்துக்கு நம்ம வெங்கட்காந்த் சார் அவர்கள் அப்படியே வரட்டும்.
கண்ணனுக்கு தான்.
மணி மேடம் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. எனக்கு அறிமுகம் கண்ணன் தான். அவர் மூலியமாக தான் எனக்கு இது கிடைச்சது. என்னோட நண்பர் அவர் தோட்டத்தில் கொல்லிமலையில் இந்த மிளகு போட்டிருக்காங்க. மிளகு போட்டு அதை இந்த நோய் வந்ததுனால அதை எப்படின்னு பார்த்து வந்து சார் நீங்கள் கூட்டிகிட்டு போகணும். மெயினாக இந்த ப்ரோக்ராம் ஒன்று, அடுத்த ப்ரோக்ராம் அது இருக்குது. அதனால் எனக்கு இந்த கூட்டத்துக்கு அம்மாவையும் அறிமுகப்படுத்தி உங்களையும் பார்க்கணுன்றதுக்கு நம்ம கண்ணன் சார் அவர்களுக்கு
கண்ணன் வந்து ஏற்கனவே இயற்கை விவசாயம் நிறைய பண்ணியிருக்காருங்க. நிறைய மாம்பழ வெரைட்டி எல்லாம் வச்சிருக்காரு. மீனமிலம் அதெல்லாம் பன்னீர் வச்சு கலெக்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து முடிஞ்ச அளவுக்கு இயற்கையா பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி தான் அவர் சொன்னோடனே நம்ம வந்து இடையில வந்து கொஞ்சோண்டு சந்து கிடைச்சோன்னே நான் லாரியே ஓட்டிட்டேன். இந்த மாதிரி வராங்கன்னு சொன்னோன்னே எங்களுக்கு ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி.
நாங்களும் ஆர்கானிக் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு கூட உடனே இருந்து நம்ம கோவாலன் சார் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரையும் நாங்கள் வந்து வருவாங்க.
ஓடிட்டு இருக்கிறப்ப சொல்லலாம், ஸ்டார்ட் பண்றப்ப சொல்லலாம், ரன்னிங்.
நஷ்டத்தை தான் சந்திக்கணும் அப்படிங்கிறதுனால இயற்கையை விட்டு போகலை. அந்த இயற்கையை முழு மனசாக நான் இயற்கை தான் பண்ணணுங்கிற ஒரே முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கையினால தான் நம்ம இந்த அளவுக்கு ஒரு நல்ல பேரே கிடைச்சது. நமக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு காட்டுக்கு ஒரு விவசாயமாகவும் ஆயிடுச்சு, மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு ஒரு சேவையாகவும் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம்னா என்னன்னே தெரியாது எனக்கு ஆரம்பத்தில் போகல. உங்க வீட்டு சொன்ன பார்த்தீங்களா, யூரின் சாணம் இந்த மோர் கீர் கரைச்சி வச்சு இதுதான் அடிக்கிறதா நினைச்சேன். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு இயற்கைனா என்னன்னு தெரியாதவங்க நம்ம இயற்கை விவசாயத்தை பற்றி நான் பயிற்சியே கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே கொடுத்துருப்பேன் நம்ம வீட்டுக்கு. ஆனால் பயிற்சிக்கு வரவங்களுக்கு நம்ம காசு வாங்கிட்டு தான் பயிற்சி கொடுக்குறோம். அதை விட ப்ளஸ் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தயாரிக்கக்கூடிய பொருளை வந்து அவங்களே தயாரிக்க சொல்லி நம்ம சொல்லி கொடுத்துருவோம். அவங்களால முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம அந்த திரவத்தை கொடுப்போம். கொடுக்கும்போது அதுக்கு உண்டான காசு வாங்கிட்டு தான் கொடுப்போம். அப்படியே நம்மக்கிட்ட நீங்கள் அந்த திரவம் வாங்கினாலும் மீண்டும் மீண்டும் எங்கிட்ட வந்து வாங்காத அளவுக்கு என்ன திரவமோ அதை மட்டும் தான் கொடுப்போம். ஒன்ஸ் ஒரு டைம் வாங்கிட்டீங்கன்னா அதை வச்சே நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதை கூட வரிசையாக நான் சொல்லிட்டு இருப்பேன். அண்ணன் வந்து சொன்னதுனால நம்ம சொன்னால் அண்ணன் நம்ம வீட்டுக்கு வந்தார். வந்தோடனே சொல்லி கொடுத்தான். அண்ணன் பயிற்சிக்கு தான் வந்தாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா
ஆ இல்லை, ஆமாம், நம்ம தனியாக வந்து மீட் பண்ணோம். மழை ரொம்ப ஜாஸ்தி அன்னைக்கு, ரொம்ப மழை அதிகமாக பேஞ்சிட்டு இருந்த நேரம்.
ஆ வந்து என்னண்ணா ஆ மழை காலத்தப்போ வந்தார். இப்போ ஆறு மாதம் இருக்குங்களாண்ணா?
ஆ இருக்கு.
அப்போ அப்போ இடையில இடையில கேட்பாரு டவுட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த புரிதல் வரணும். இப்போ அண்ணனே பண்ணுறாரு அப்படின்னா நமக்கு இடையில கேட்குறப்ப நம்ம சொல்லி கொடுக்குறோம், பண்ணுறாரு, எதா இருந்தாலும் நம்ம சரி பண்ணிக்கலாங்கிற அந்த நம்பிக்கை. இவ்வளோ தூரம் நான் ஏன் சொல்றேன்னா அந்த நம்பிக்கை உங்களுக்கும் வரணும். இயற்கைக்கு போனால் ரிசல்ட் வரல. நான் பயிற்சி கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா வர்றீங்க அதான் சொல்லுவாங்க, என்னென்ன போனால் நீங்கள் தான் சொல்கிறீங்க, நாங்கள் வர்றது எதுக்கு தெரியுமா, உங்களோட காட்டை பார்க்கறதுக்கு தான், நீங்கள் செய்கிறது எப்படி உண்மையா பொய்யா ஓப்பனாக தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் உங்களை வர சொல்கிறதே அதுக்கு தான். நான் என்ன பண்ணுறேன், என்னோட மண் என்ன இருக்குது, எப்படி இருக்குது, மண்ணள்ளி மோந்து பாருங்க, பக்கத்தில் காட்டுலேயும் மோந்து பாருங்க, இல்லை உங்கள் மண்ணையே மோந்து பாருங்க, அந்த வாசனை எப்படி இருக்குது, அதை வச்சாவே உங்களுக்கு தெரியும். ஒரு ஆசை மனுஷனுக்கு வந்து ஆ ஒரு தேடுதல் ஆசை, இது ரெண்டு இருந்ததுனால கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அந்த தேடுதல்ங்கிறத வந்து எனக்கு இருந்ததுனால தான் மறுபடியும் ஒன்று ஒன்று தேடணும், போகணும் போகணும். ஆஹ் அண்ணன்கிட்ட கூட நான் வரையில சொன்னேன், போதும் நம்ம சம்பாதிக்கிறோம், இந்த தலைமுறைக்கு சம்பாதிப்போம், அடுத்த தலைமுறைக்கு அதை அப்புறம் பேசிக்கலாம். ரொம்ப அதிகமாக சம்பாதிக்கணும்னு நினச்சோம்னா தான் அதிகமான ஈல்டு எடுக்கணும், அதை போடலாம் இதை போடலாங்கிற எண்ணம் வரும். நம்மளுடைய எண்ணம் மண்ணை மாற்றணும்னா நம்மளுடைய அவரோட வீடியோலாம் நிறையா பார்ப்பா. அவர் சொல்லுவார், உன்னுடைய காட்டுக்கு நீ தான் விஞ்ஞானி, உன்னுடைய காட்டுல என்ன போடணுங்கிறது உனக்கு தான் தெரியும். இப்போ இன்னொருத்தர் நீ வெளியில ஒருத்தர் கூப்பிட்டு கேட்ப, அவருக்கு வந்து அங்கே மழை பெய்யும், உனக்கு வெயில் அடிக்கும். அவர் அப்போ என்ன பண்ணுவாரு, மழை பெய்யறப்ப என்ன தேவையோ அதை தான் உனக்கு சொல்லுவார். நீ அப்போ நீ அதை செய்யும் போது உனக்கு அது ஏற்றுக்காது. அதனால உன்னுடைய சூழ்நிலைக்கு உனக்கு என்ன தேவை, உன்னுடைய காட்டை சுற்றி உன்னுடைய ஊரை சுற்றி என்ன இருக்குதோ அதை உன்னுடைய காட்டுக்கு போட்டீங்கன்னா அந்த சூழ்நிலைக்கு உனக்கு கண்டிப்பாக எடுத்துக்கும் அப்படிங்கிறது மாதிரி நிறைய வீடியோ நான் பார்ப்பேன். அதனால தான் என்ன பண்ணுன்னா நமக்கு நாமே இடுபொருள் தயாரிக்கணும் அப்படின்ட்டு தான் நான் இங்கிருந்து ஆந்திராவெல்லாம் போனோம். ஆந்திராவெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், இந்த எண்ணெயை வச்சே விவசாயம் பண்ணுறாங்க. ஆனால் டாப்பாக ரிசல்ட் எடுக்கிறாங்க.
அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஒத்து வருது. நான் எண்ணெயை வச்சு ஒரு வருஷம் இயற்கை விவசாயம் பண்ணினேன். அந்த வேஸ்ட் டீகம்போஸ்ட்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை வச்சு ஒரு வருஷம் பண்ணேன். அடுத்தது இந்த எண்ணெய் கரைசல், வெறும் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், குப்பை குப்பை பலதானியமே விதைக்காமையே ஒரு வருஷம் பண்ணினேன். மண்ணு நல்லா இருந்துச்சு. எண்ணெயை வச்சு பண்ணும்போது மண்ணு நல்லா இருந்துச்சு. ஆனால் செலவு அதிகமாயிருச்சு, வரவுக்கு செலவுக்கு. நமக்கு தேவை மண்ணு மாறணும் அப்படிங்கிறதுனால தான் நான் தொடர்ந்து பண்ணினேன். இப்போ கூட என்னோட சேனல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெயை எப்படி கரைக்கணும், எண்ணெயை எப்படி கொடுக்கணும், அந்த எண்ணெயை கரைக்கிறதுலேயே தெளிவாக கரைச்சால் மட்டும்தான் அந்த ரிசல்ட் கிடைக்கும். நம்ம இந்த காதி சோப்பு, பூந்திக்காய், ஷாம்பு இதெல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜுக்குள்ளதான் கரையும். எண்ணெய் வந்து மஞ்சளாக இருக்கும், அந்த எண்ணெய் கரையாது. செடிக்கு பூச்சி வரத்துக்காக நம்ம வேப்பெண்ணெய் பயன்படுத்துவோம். அப்போ அந்த எண்ணெய் மேலே செடி மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கே அந்த செடி பார்த்தீங்கன்னா நாளைக்கு வர்ற பூ பார்த்தீங்கன்னா அந்த பூ பூக்காது. ஏன்னா பூக்கல அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் படலம் அதில் ஒட்டி இருக்கிறதுனால அதனால ஒளிச்சேர்க்கை பண்ண முடியாமல் போயிருது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம் தான், என்னுடைய கருத்து. இது உண்மையாக பண்ண ரிசல்ட் வருங்கிறத கண்டுபிடிச்சான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வரவுக்கு செலவுக்கு நம்ம வெளியில போகிறதுக்கு நம்ம போனோம்னா தனியாக நண்பர்கள் ரெண்டு பேர் கூட கூட்டிகிட்டு போவான். அன்னைக்கு ஆகிற செலவு எல்லாமே கற்றுக்கணும், என்னென்ன இருக்குதோ முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தேடுதலில் ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சு நம்ம ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்க ஆரம்பிக்க முடியும். நம்ம ஒரு பக்கம் போகிறோம், அவங்க நம்மளை பார்க்க வர, நம்ம பேர் அப்படியே கொஞ்சம் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சது. அப்புறம் யூடியூப் சேனல் நமக்கு இங்கிலீஷ் அவ்வளோக்கா தெரியாது, நம்ம தங்கச்சி பசங்க இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோமோ அதை அந்த யூடியூப் சேனல் எடுத்து அதில் போட ஆரம்பித்தாங்க. பழக்க வழக்கம் நிறையா கிடச்சிச்சு. நம்மளை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு நல்லா ஓரளவுக்கு ரிசல்ட் வரைக்கும் நம்மளை வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. ஒரு மூணு வருஷம் நல்லா தேடுதல்லே நம்ம கற்றுக்கிட்டோம். ஒரு மல்லிகைப்பூ செடி வந்து பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி திடீர்னு அப்படியே தலை பழுக்கும், அப்படியே காயும், தலை கொட்டு போயிடும். ஆனால் செடி அப்படியே தான் இருக்கும், தலை மட்டும் நடுசா கொட்டி போயிடும் மூணே நாளையில. இது என்ன காரணம்னு தெரியாமல் ஐம்பது சிண்டு எழுபத்தஞ்சு சிண்டு போட்டிருந்தேன், இருபத்தஞ்சு சிண்டை காப்பாற்ற முடியல, அழிச்சிட்டேன். அப்புறம் தேடுதலில் போவேல வேலாயுதம்பாளையம் கொடுமுடி பக்கம் போவேல ஒருத்தர் வந்து காட்டுக்குள்ள சுண்ணாம்பு விதைச்சிக்கிட்டு இருந்தார். போய் கேட்டேன், ஏன்னா சுண்ணாம்பு விதைக்கிறீங்கன்னு. இந்த மாதிரி வேர்ப்புழு, பங்கி சைடு இந்த மாதிரி பிரச்சனைக்கு நான் இதை தானப்பா கொடுக்குறேன், எனக்கு மஞ்சளில் வந்து ஒரு அழுகல் கூட வாரதில்லை, நான் பக்கத்தால் சொன்னால் யாரும் கேட்கறதில்ல, நான் இதைத்தான் கொடுக்குறேன் அப்படின்னாரு. அப்போ தான் நினச்சேன், நம்ம மல்லிகைப்பூ செடி காயுது, நம்ம சுண்ணாம்பு கொடுத்தா என்ன அப்படின்ட்டு ஒரு இரநூறு லிட்டர் பேரல்ல ஒரு பத்து கிலோ வாங்கி ஊற வச்சு நான் அவரை கேட்டேன், ஒரு ஏக்கருக்கு நான் இருபது கிலோ வரைக்கும் நான் கொடுப்பேன், என்னோட மண் சுண்ணாம்பு மண் கிடையாது, என்னோட களிமண், அக்கறை சைடு பூரா களிமண் தான், அவங்க அதிகமாக மஞ்சள் அதிகமாக விளைவிப்பாங்க. நான் வந்து அதே மாதிரி தான் சுண்ணாம்பு கரைச்சி ஊற்ற முடியும். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டு இருபத்தஞ்சு நாளையிலேயே செடி காயறது நின்றுச்சு. ஒரு ஐம்பது பர்சன்ட். பார்த்தீங்கன்னா இதுதான் பலதானிய விதைப்பு. அனைத்து விதமான தானியங்களையும் நம்ம போட்டு விதைக்கும் போது பார்த்தீங்கன்னா மண் எப்படிப்பட்ட மண்ணாக இருந்தாலும் சரி, கார அமிலத்தன்மை உள்ள மண் அப்படியே மாறி நமக்கு நல்ல மண்ணாக மாறி நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். மண்ணில் வந்து அனைத்து விதமான நுண்ணுயிரியும் மண்புழுவும் உருவாகிறதுக்கு காரணமே இந்த மாதிரியான பலதானிய விதைப்பு தான் முக்கியம். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இது ஏழ்நூற்றம்பது லிட்ரு சின்டெக்ஸ் டேங்கு. இதில் தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல், அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவும் நான் முன்னே நாட்டு மாட்டு சாணத்தை தேடி தேடி போய் போய் எடுத்துக்கிட்டு வருவேன். இப்போ நாட்டு மாடே இல்லைனாலும் இயற்கையாக ஈஸியாக இயற்கை விவசாயம் பண்ண முடியும். இல்லாதவங்க இருக்கிறவங்க ஈஸியாக நாட்டு மாட்டை வச்சு அனைத்தையும் தயாரித்து பண்ணிடுவாங்க. இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை பிரித்து எடுத்து ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கரைசலை நான் பயன்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது கொடுக்கறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மண் பொது பொதுன்னு ஆகும், மண்ணில் மண்புழு அதிகமாக உற்பத்தி ஆகும், மண்ணுக்கு எதிர்ப்பு சக்தி உண்டாகும், மண்ணில் உள்ள சத்தை செடிக்கு எடுத்து கொடுக்கும். நம்ம வளரக்கூடிய செடி பாருங்கள் எந்த அளவுக்கு கருகருன்னு இருக்குன்ட்டு. இதெல்லாம் கொடுக்கறதுனால தான் நமக்கு இந்த கருகருப்பு கிடைக்கும். பார்த்திங்கன்னா இது மீனமிலம். இதெல்லாம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி போட்டது பார்த்திங்கன்னா நாற்பது ஐம்பது நாள் ஆகும் தயாராகிறதுக்கு. சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடணும். ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பத்து டு பதினஞ்சு நாளிலேயே இந்த மீனமிலம் தயாராகிடும். இதை வந்து நம்ம சர்க்கரை நாலில் ஒரு பங்கு போட்டோம்னாவே போதும். இந்த மேலால் இருக்கிற கழிவு இதெல்லாமே வேஸ்ட்டான கழிவு. இதில் உள்ள கழிவு எல்லாமே கரைஞ்சிடும். ரெண்டே நாளையில் நம்ம போடக்கூடிய கழிவு ரெண்டு டு நாலு நாளையில் கரைஞ்சிடும். இதை எடுத்து அப்படியே கொடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா புண்ணாக்கு போட்டு என்பிகே தயாரித்து நான் கொடுத்துருவேன். வாழைப்பழத்தை போட்டு பொட்டாசு தயாரித்து கொடுத்துருவேன். இலைதழைகள் போட்டு நுண்ணூட்டம் தயாரித்து கொடுத்துருவேன். அப்படிங்கிற நம்ம உரக்கடைக்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பாருங்கள், இதுலேயே உங்களுக்கு தெரியும் நம்மளுடைய பார்த்திங்கன்னா அந்த வயலுக்கு அங்கே நம்ம போட்டு வச்சுருக்கிறோம். அதே மாதிரி ஒரு சிண்டெக்ஸ் டேங்கும் ஒரு இரநூறு லிட்ரு பேரலும். இந்த மாதிரி நம்ம இடுபொருள் செலவை குறைக்கும் போது நமக்கு விலை விற்கலை அப்படின்னாலும் நட்டம் வராது. ஏன்னா உழைப்பு மட்டும் நம்மளுது. அப்படிங்கிற நம்ம எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இவை அனைத்தும் என்னுடைய அனுபவ பதிவு. logu iyarkai vivasayam யூடியூப் சேனலில் பலதானியம்னா என்ன, அது எப்படி விதைக்கணும், என்னென்ன பொருள் போடணுங்கிறத வீடியோ, அது இல்லாமல் இயற்கை விவசாயம் ஈஸியாக எப்படி குறைந்த நாட்களில் குறைந்த செலவில் செய்ய முடியும் அப்படிங்கிற வீடியோ எல்லாமே பா போட்டிருக்கேன் விவசாயிகள் புரிதலுக்காக.